எல்லாருக்கும் வணக்கம். இந்த மாமரம் வந்து நான்கு வருடமா வந்து காய்க்காம இருந்தது. நடவு செஞ்சதுல இருந்து ஒரு கிராஃப்டிங் பிளான்ட் தான் நர்சரியில வாங்கி ஐயா தான் நட்டிருக்காரு. இங்க பாருங்க, நாங்க காய்க்காத மரத்துக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி அருவாள்ல சுத்தியுமே வந்து லைட் லைட்டா வெட்டி விட்டோம். சரிங்களா? மரம் வந்து அந்த டிப்ரெஷன் மோட்ல இருந்து நாங்க ஆக்டிவ் மோடுக்கு மாத்தி விட்டோம். சரிங்களா? ஆஹ் என்ன ஆச்சுன்னா ஹார்மோன்ஸ் வந்து தூண்டி மரம் மரத்தை வந்து யாரோ வெ- வெட்ட வர்றாங்க, கட் பண்ண வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சுன்னா ஃபுல்லா வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, இதனுடைய பலன் வந்து இவர் தான் பண்ணது. இந்த ஐயா தான் வந்து அதை வெட்டி விட்டது. கரெக்டா வெட்டி விட்டு ஒரு மாசத்துல flowers வந்துருச்சு, காய்கள் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. கண்டிப்பா காய்க்காத மாமரம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி விடுங்க. அதுக்குன்னு ஃபுல்லா மரத்தை வந்து நல்லா அந்த சைலம் புளோயத்தை வந்து கட் பண்ற அளவுக்கு இருக்கக்கூடாது. பருக்கு அந்த தோலை வந்து நீங்க கட் பண்ற அளவுக்கு தான்.
இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்க மாமரத்துலயும் வந்து இந்த மாதிரி வந்து தண்டை வந்து வெட்டி விட்டா வந்து பூக்கள் வந்து வருமா அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. ஸோ அந்த மாதிரி தண்டுகளை வெட்டி விடுறப்போ வந்து மரங்கள்ல வந்து பூக்கள் வந்து எடுக்கும். அதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு நம்மள மாதிரி தான் இந்த மரங்களும். ஸோ நம்மளை யாராச்சும் ஒருத்தவங்க காயப்படுத்தினாலோ இல்லை வந்து இது யாராச்சும் திட்டுனாலும் நம்ம ரோஸை பத்து வந்து அடுத்தது வந்து ஒழுங்கா இருப்போம், ஒழுங்கா தப்பு செய்யாம இருப்போம்ல. அதே மாதிரிதான் இந்த மரங்களுக்கும். இந்த மரங்களை வந்து இந்த மாதிரி வந்து ஆஹ் அதோட தண்டுகள்ல வந்து காயப்படுத்துறப்போ வந்து சரி நம்மளை யாரோ இது பண்றாங்க அப்படிங்கறனால வந்து உணர்ச்சி வசப்பட்டு இந்த பூக்கள் பண்ணுக்கும். இதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ் என்னன்னா இந்த மாதிரி காயங்கள் ஏற்படுறப்போ வந்து பூக்களுக்கு உற்பத்தி பண்ற அந்த ஹார்மோனை வந்து தூண்டி விடுறதுனாலதான் இந்த வந்து பூக்கள் வந்து வருது. இதுல பின்விளைவுகள் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னா, பொதுவா நம்மள மாதிரி ஏதாச்சும் ரொம்ப மனசு கஷ்டமா பேசிட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயி போயிரும்ல, அவங்க ஏதாச்சும் தப்பான முடிவு கூட எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரிதான் இங்கே நம்ம இந்த மாதிரி பண்றதுனால வந்து பூக்கள் வருது அப்படிங்கிறத உணர்ச்சி வசப்பட்டு அழுத்தி அழுத்தி வெட்டிட்டோம் அப்படின்னா நோய்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது முக்கியமா இந்த பூஞ்சாய நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே நம்ம வந்து மரங்களை கவாத் பண்றப்ப அதுல வந்து போடியாக்ஸ் மிக்சர் அப்படிங்கிற ஒரு பேஸ்ட்டை வச்சு அதை வந்து அடைச்சு விடுவாங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் பண்ணணும். அப்படி பண்ணாம விட்டீங்க அப்படின்னா இந்த நோய்கள் வர வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு வந்து இந்த மாதிரி வெட்டி விடுறப்ப வந்து பெரிய வெட்டுகளா உழுவுறப்ப வந்து இதுல வந்து தண்டு துளைப்பான் அப்படிங்கிற ஒரு பூச்சி வந்து இருக்கும். அந்த பூச்சி வந்து அந்த ஓட்டைகள்ல வந்து நமக்கு வந்து முட்டைகளை இட்டுட்டு நாளடைவுல அது வளர்ந்து பெருசாகிறப்போ வந்து நம்மளோட மரங்களுக்கு தான் வந்து இது பண்ணணும். பொதுவா வந்து ஒரு மாமரம் வந்து மூணுல இருந்து நாலு வருஷத்துக்குள்ளதான் காய்க்கும். அவங்க அந்த வீடியோல சொன்ன மாதிரி கிராஃப்டர் பிளான்ட், அதாவது ஒரு ஒட்டு போட்ட ஒரு மரங்கள் வந்து நாலு வருஷங்கள் ஆகும். ஸோ நாலு வருஷங்களுக்கு அப்புறம் தான் வந்து நமக்கு வந்து பூக்கள் வந்து வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது வந்து பூக்கள் வர வைக்கிறதுக்கான ஒரு பழங்காலத்துல பின்பற்றப்பட்ட ஒரு முறை. ஆனா இப்ப பின்பற்றலாமான்னா பண்ற பண்ணலாம். அதுக்கான ஒரு தனியான ஒரு திறமை வேணும். அது கரெக்டா அந்த மர மரத்தோட தண்டுகள்ல மட்டும் பொதுவா சின்ன வெட்டுகள் தான் போடணும். அப்படி வெட்டினாலே போதும். உணர்ச்சி வசப்பட்டு அதிகமா வெட்டினா இந்த மாதிரி பின் விளைவுகள்ல வந்து ஏற்படுத்திருக்கோம். அதே மாதிரி வந்து இந்த ம இந்த இந்த முறையை வந்து சின்ன மரங்களுக்கு வந்து பொருந்தாது. அதாவது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மரங்களுக்கு வந்து இதெல்லாம் பொருந்தாது. ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆன மரங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னா பூக்கள் வர வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி விவசாயம் பண்ணும் தகவல் அறிய நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.